புதுவை மக்கள் சந்திப்பில் காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதை தவெக தலைவர் Vijay கண்டித்திருந்த நிலையில் இதுகுறித்து மீனவ பெண்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை கேட்போம்.
எங்க போட்டு மாட்டி ஒரு வருஷம் ஆகுது. நாங்க என்ன சொல்ல முடியாத அளவுக்கு நிக்கிறோம். நாங்க வந்து எப்படி 50 வருஷம் பின்னாடி போன மாதிரி போயிட்டோம். நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த சொத்தை வாங்க 1.5 கோடி ரூபா நாங்க கடன் வாங்கியிருக்கோம். அதை நாங்க எப்படி நாங்க மீட்டு கொடுக்கறது? எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எங்களால சொல்லவே முடியல. எங்க பிள்ளைகளாம் நாங்க அந்த போட்டை நம்பிதான் இருக்கோம். இவ்வளவு தூரம் இருந்தோம். எங்க ஆளுவெல்லாம் அவ்வளவு அடி, எங்க கொழுந்தனார் அந்த போட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளவு அடி அடிச்சு மண்டையெல்லாம் வீங்கி போய் அவங்கள அழைச்சிட்டு வந்து நாங்க ஒரு மாசமா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணோம். யாருமே வந்து திரும்பி பார்க்கல. இவங்க பேச ஆரம்பிச்ச பிறகு எங்களுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. இந்த பிஷர்மேனை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, இந்த கட்சியில அவங்க வந்து இருந்தாங்கன்னா எங்க படகெல்லாம் விடுவிச்சு கொடுப்பாங்க, எங்களுக்கு ஒரு முன்னுரிதமா அவங்க பேசுற ஒரு ஒரு வீடியோவும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க மக்களுக்கு அவங்க ஆறுதலா நின்னு இந்த படகை விடுவிச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி படகு மாட்டி எத்தனையோ குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது.
போன வருஷம் 27ஆம் தேதி 1ஆம் மாதம் ஜனவரியில் எங்கள் போட்டு மாட்டுனுச்சு. அதை 13 14 பேர் ஆளுங்க மட்டும் 14 பேர் போயிருந்தாங்க. 14 பேர் போயிருந்ததுலேயும் 3 பேருக்கு குண்டடிப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஆளுங்களே பணம் கட்டி தான் மீட்டோம். பணம் கட்டி மீட்டோம். 2 மாதமும் நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டோம். எங்கள் போட்டு மாட்டி இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ Vijay வந்து கட்சியில் நின்று Vijay அரசாங்கத்துக்கு வந்த பிறகு இந்த போட்டு விடுவிக்கிறதுக்காக குரல் கொடுத்துருக்காரு. இந்த குரல் கொடுத்ததோடு இல்லாமல் எங்கள் போட்டு கண்டிப்பாக வரணுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு நிச்சயமாக இருக்குது.